ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான ஆப்பம் ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசியை வச்சு வீட்டில் மிச்சமான சாதத்தை வச்சு ரொம்பவே பர்ஃபெக்டாக, அதாவது நீங்கள் ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்ற மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான ஆப்பம் எப்படி வீட்டிலே செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பம் செய்யும்போது இந்த சைடில் இருக்கிற இந்த லேஸ் வந்து கிறிஸ்பியாக வராது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வச்சக்கு வச்சக்குன்ட்டு ஒரு மாதிரி கம்மு மாதிரி அந்த நடுவில் இருக்கிற பார்ட் வந்து ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ மெஷர்மெண்ட்க்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி நான் கொஞ்சம் மாவை அதிகமாக ஆட்டுறேன், அதனால பெரிய டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் கொஞ்சமாக வேணும்னு நினச்சிங்கன்னா குட்டி டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா வருமா இல்லையாங்கிற அந்த ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன டம்ளரில் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டம்ளரில் 5 டம்ளர் பச்சரிசி நான் இப்போ எடுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரேஷனில் நமக்கு மாதம் மாதம் கிடைக்கிற அந்த பச்சரிசி தான். உங்களுக்கு ஒரு வேளை இது கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் கடையிலேருந்து பச்சரிசி வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா மொத்தமாக 5 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ இதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணணும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு வந்து உளுந்து வெந்தயம் எதுவுமே வேணான்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து உளுந்து வெந்தயம் ஆட் பண்ணும்போது தான் நமக்கு ஆப்பமுடைய அந்த சைட் லேயர் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா உளுந்து ஆட் பண்ணுறோம். நீங்கள் இதை ஆட் பண்ணலனாலும் உங்களுக்கு ஆப்பம் வரும். ஆனால் என்னென்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வராது. ஒரு மாதிரி மெத்து மெத்துன்னு அந்த ஊத்தாப்பம் மாதிரியான ஸ்டைலில் தான் வரும். ஸோ இதே டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு, அதாவது அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டத்தையும் சேர்த்தாதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த மாதிரி ஆப்பம் உங்களுக்கு வரும். இப்போ ஃபஸ்ட் இதை நம்ம நல்லா அலாசி எடுத்துக்கணும், ஏன்னா வண்டெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 தடவை நம்ம இந்த மாதிரி அலாசி எடுக்கும்போது நமக்கு ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக வரும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா சாதம். அதாவது ஒரு வேளை நீங்கள் சாதம் மதியானம் வைக்கிற சாதம் அதிகமாக நைட்டு மிச்சமாயிருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ஆப்பமை வந்துட்டு ஆப்பத்துக்கு அந்த சாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் 3 டம்ளர் இந்த சாதத்தை நான் யூஸ் பண்ணுறேன். இந்த சாதம் வந்து கொஞ்சம் புளிச்சு போன சாதமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆப்பம் வந்து ரொம்பவே நல்லா வரும். ஸோ இது நான் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் மதியானம் செஞ்ச அந்த சாதம் இருக்குல்லையா, அதில் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் நான் இந்த மாவு ஆட்டுறதுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் புளிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புளிச்சிருக்கும் போது நமக்கு ஆப்பம் வந்து ரொம்ப நல்லா வரும். காலையில் ஆட்டிட்டு நைட்டுக்கு சூப்பராக நம்ம ஆப்பம் சுட்டுறலாம். ஸோ இப்போ அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் இந்த வடித்த சாதம், அதாவது பழைய சாதமாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வடித்த சாதமாக இருந்தாலும் சரி, 3 டம்ளர், அதாவது 5 டம்ளர் அரிசி, அதில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறமா வடித்த சாதம் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சாலே போதும்.
2 மணி நேரம் வச்சாலே பார்த்தீங்கன்னா நமக்கு உளுந்து அரிசியெல்லாம் வெந்துடும். ஆனால் இதில் நம்ம வெந்தயம் சேர்த்திருக்கனால ஒரு 3 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லது தான். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. அரிசி, உளுந்து, வெந்தயம் இது எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ நான் கிரைண்டரில் போட்டு இதை ஆட்ட போகிறேன். நீங்கள் கம்மியாக சேர்த்திருக்கீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட போட்டுட்டு அழகாக ஆட்டிக்கலாம். ஆனால் நான் அதிகமாக இருக்குன்றனால கிரைண்டரில் போட்டுட்டு இந்த மாவை பார்த்தீங்கன்னா நல்லா கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக நம்ம ஆட்டி எடுக்கணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நைஸாக வந்து மாவு இங்கே பாருங்கள், கையில் எடுத்தோம் அப்படின்னா நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது அதிகமான மாவுங்கிறனால நான் நைட்டுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த மாவு மட்டும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உப்பு கலந்து அதை நான் புளிக்க வச்சிட போகிறேன். இப்போது மாவு பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. இப்படி இருந்தாலே உங்களுடைய ஆப்பம் வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆப்பச்சட்டியில் இதை ஊற்றி எடுத்துடலாம். மாவுடைய பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு பதத்தில் இருந்தால் தான் நம்ம அந்த ஆப்பச்சட்டியில் ஊற்றி அதை திருப்பி எடுக்க முடியும். இப்போது ஆப்பக்கடாயில் கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டுட்டு இப்போ மாவு ஊற்றிட்டு நம்ம ஆப்பத்தை சுட்டு எடுத்துடலாம். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு ஆவியில் கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஆப்பம். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இல்லை இதை நீங்கள் இன்னுமே கொஞ்சம் வந்துட்டு கருக விட்டால் உங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கூட எடுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பர்ஃபெக்டான கிறிஸ்பியான ஆப்பம் ரெடி. அதுவும் ரேஷன் அரிசிலேயே. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.